Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின்குரல் ஆறாம்பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் பல நிலைகளில் சிவ சக்திகள், தாயும் தந்தையும் என்று அந்த அம்பாளையும் சுவாமியையும் அடிமனசில் இறுக்கி பிடித்து நினைக்க வேண்டியதே பொதுவான பாவம். அதற்குள்ளேயே ஆச்சாரியால் அவர்களை பல நிலைகளில் பலவிதமான உறவுகளில் சொல்லி இருக்கிறவைகளை உப பாவங்களாக கொண்டால் ரசம் ஜாஸ்தியாகும். ஸ்தாயி என்று அடிப்படையாக ஒரு நிரந்தர பாவம், சஞ்சாரி என்று அதற்கு அழகு பண்ணவே அப்பப்போ வந்து போகிற பல பாவங்கள் என்று நாடகத்தில் வைத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இந்த ஆனந்த லகரி பாகத்தில் அந்த இரண்டு பேரையும் எப்படியெல்லாம் காட்டி இருக்கிறதென்று கொஞ்சம் பார்க்கலாம். அசையக்கூட முடியாத தகப்பனாரை அவளே அசையச் செய்வதுதான் அவள் மகிமைக்கு சூடாமணி. அதுதான் முதல் ஸ்லோகம். லோகத்தின் பார்வையில் அவர் முக்கியமாக சம்ஹார கர்த்தாவாக இருக்கிறார் என்றால் அங்கேயும் அவள் மகிமையையே ஓஹோ என்று அடுத்த ஸ்லோகம் சொல்கிறது. அவளுடைய ஒரு பாதரேணுதான் அவருக்கு அந்த சக்தியை கொடுத்தது என்கிறது. இங்கே தெய்வமும் நாமும் எப்படி இருக்கிறோமோ அப்படி அம்பாளும் சுவாமியும் இருக்கிறார்கள். சுவாமிக்கே அம்பாள் தெய்வத்தின் ஸ்தானத்தில் இருக்கிறாள். முதல் ஸ்லோகத்திலேயே அவரை திரிமூர்த்திகளில் ஒருத்தராக ஹரி ஹர விரிஞ்ச என்கிறபோது அவரால் அவள் பூஜிக்கப்படுகிறாள். ஆராத்யாம் என்று அவளை அவருக்கும் தெய்வத்தின் ஸ்தானத்தில் ஸ்பஷ்டமாக சொல்லி இருக்கிறது. கொஞ்சம் தள்ளி ஸ்லோகம் 7 அவளே சுவாமிக்கு ஆஹோ புருஷிகா, அதாவது அவர் தன்னை தானென்று தெரிந்து கொண்டிருக்கும் உணர்ச்சி என்று ஏறக்குறைய முதல் ஸ்லோக அபிப்பிராயத்தை ஒட்டி சொல்லியிருக்கிறது. அவரை முழுக்க அம்பாள் தன்னொத்த ஜோடியாக்கி காமேஸ்வரன் என்று வைத்து அவன் மடியில் காமேஸ்வரியாக பத்னி என்று உட்கார்ந்திருப்பதை அடுத்த ஸ்லோகத்தில் பரமசிவ பரியங்க நிலையாம் என்று சொல்லியிருக்கிறது. முத்தொழிலுக்கு மேலே இரண்டை கூட்டிய பஞ்ச கிருதயத்திற்கு மேலதிகாரிகளாக சாக்ஷாத் சகுண பிரம்மத்தின் இரட்டை வடிவான சக்கரவர்த்தினியாகவும் சக்கரவர்த்தியாகவும் இங்கே அவர்கள் இருக்கிறார்கள். அவள் மாத்திரமே சகுண பிரம்மமாயிருந்து நிர்குண பிரம்மமான அவனில் அப்படியே இழைந்து கொண்டிருக்கும் நிலையை அடுத்த ஸ்லோகம், ஸ்லோகம் 9. சகஸ்ராரே பத்மே சக ரசசி பத்யா விஹரசே சகசிரார பத்மத்தில் பதியுடன் கூட ரகசியத்தில் கழிக்கிறாய் என்கிறது. அப்புறம் ஒரு ஸ்லோகம், ஸ்லோகம் 11. ஸ்ரீ சக்கர ரூபத்திலும் அவர்கள் எப்படி சேர்ந்திருக்கிறார்கள் என்பதை சொல்கிறது. அதில் 4 சக்கரம் அவருடையது, 5 அவளுடையது என்று அவள் பரம பதிவிரதையாக தன்னுடைய பூர்ணஸ்வரூபத்தை அவர் ஒருத்தருக்கே காட்டுகிறாள் என்று அடுத்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இங்கே பதிக்கு அடங்கின பத்னியாக அவள் இருக்கிறாள். ஆனால் அப்புறம் 10-12 ஸ்லோகம் தள்ளி 23வது ஸ்லோகத்தில் அவளே ஒரே அடாவிடியாக கிளம்பி அவருடைய பாதி சரீரத்தை அபகரித்தது போதாதென்று இன்னொரு பாதியையும் அபகரித்து விட்டதாக ஆச்சாரியால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறார். அதற்கடுத்த ஸ்லோகத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக சொல்லணும். இரண்டாம் ஸ்லோகத்தில் திரிமூர்த்திகள் தங்கள் தங்கள் தொழில் செய்வதை சொன்னார் போலவே இங்கே ஆரம்பித்திருக்கிறார். ஜகத் சுதே தாதா, பிரம்மா லோகத்தை பிறப்பிக்கிறார். ஹரி அவதி விஷ்ணு பரிபாலிக்கிறார். ருத்ர சபயதே ருத்ரன் அழிக்கிறார். ஆனால் அதோடு முடிக்காமல் பஞ்ச கிருத்தய மூர்த்திகளில் பாக்கியுள்ள 2 பேரின் காரியங்களையும் சொல்கிறார். அதில் ஒருவர் ஈஸ்வரன், ஈசஸ் திரயதி என்று ஸ்லோகத்தில் வருகிறது. ஈசன் மாயையால் மறைக்கிறான் என்று அர்த்தம். ஈசன் என்றாலும் ஈஸ்வரன் என்றாலும் ஒன்றே, ஆட்சி செலுத்துகிற லார்ட் என்று அர்த்தம். வாஸ்தவத்தில் இவன் பஞ்ச கிருத்தய ஆபீசர்களில் ஒருத்தன்தான். நிஜமான எஜமானி அம்மா பராசக்தி தான். அவள்தான் அந்த 5 அதிகாரிகளையும் தன்னுடைய ராஜ்யத்தில் அப்பாயிண்ட் பண்ணி வேலை வாங்குகிறவள். வேலை வாங்குவது என்றால் சர்க்குலர் மெமோ அனுப்பிக்கொண்டோ வாய்ப்பேச்சால் உத்தரவு போட்டோ ஒன்றும் பண்ண மாட்டாள். மகாராஜின் அப்படியெல்லாம் அலட்டிக்கொள்ள மாட்டாள். அவள் துளி ஏதாவது சைகை காட்டினால் போதும், அதுவே உத்தரவு என்று அந்த அதிகாரிகள் கிருகிருவென்று காரியம் ஆரம்பித்து விடுவார்கள். அப்படித்தான் கொடி மாதிரி உள்ள தன் புருவத்தை ஒரு செகண்ட் ஒரு மாதிரி அசைக்கிறாள். சன சலிதையோ புரு லதிகையோ என்று பளிச்சென்று வார்த்தை விழுந்திருக்கிறது. அதையே உத்தரவு என்று சிரசால் வகித்துத்தான் ஆஞ்ஞாம் ஆலம்பிய அவளுடைய ஆக்ஞை என்று கெட்டியாக பிடித்துக்கொண்டு பஞ்ச கிருத்தய மூர்த்திகள் சிருஷ்டி முதலான காரியங்களை செய்வது.
இத்தனை கார்வார் ராஜாங்க தடபுடல் அவளுக்கு இங்கே இருந்தாலும் திரிமூர்த்திகள் அவளை தெய்வமாக பூஜிக்கிறார்கள் என்று ஆரம்பத்தில் சொன்னதை விட இது ஒருபடி குறைச்சல்தான். அங்கே அவள் தெய்வம், அவர்கள் பக்தர்கள் என்று இருந்தார்கள். இங்கே அவள் எத்தனை தான் ராணித்தனம் காட்டி அவர்களும் சலாம் போட்டாலும் அவள் ராணியும் அவர்கள் கிங்கரர்களும் தான். ராஜா சேவகர் என்பதை விட தெய்வம் பக்தர் தானே உசத்தி. இப்படி சேவகராக இருக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் திரோதான தொழில் செய்கிறவர்தான் ஈஸ்வரன் என்று பெத்த பெயர் வைத்து கொண்டு விட்டார். லோகம் முழுவதையும் மற்ற திரிமூர்த்திகளையும் கூட மாயையில் அப்படியே கட்டி போட்டிருக்கும் தொழில் நாம் தானே செய்கிறோம் என்று அப்படி பெயர் வைத்து கொண்டு விட்டார். திரஸ்குர்வன் ஏதத் என்று அந்த திரிமூர்த்திகளையும் அவர் மாயைக்கு ஆட்படுத்தி இருப்பதை சொல்லி இருக்கிறது. அது மட்டுமில்லை, தான் இப்படி செய்வது தெரியாமல் தன்னையும் தானே அவர் மாயா சக்தியால் மறைத்து ஒளித்து கொண்டிருக்கிறார். இதை ஸ்வம் அபி வபு ஈசஸ் த்ரயதி என்று சொல்லி இருக்கிறது. இத்தனை சக்தி சாமர்த்தியம் அவருக்கு இருந்தாலும் அதெல்லாமும் அம்பாள் கொடுத்ததுதான். அவள்தான் நிஜத்தில் ஈஸ்வரி. இவர் ஈஸ்வர பெயர் வைத்து கொண்டது நியாயமில்லைதான். ஆனாலும் பெருந்தன்மையாக அம்பாள் போயிட்டு போகட்டும், பேராவது அப்படி வச்சுக்கட்டும் என்று விட்டுவிட்டாள். இருந்தாலும் இன்னொருத்தர் பாக்கி இருக்கிறாரே. 5 பேரில் 4 தானே பார்த்தோம். ஐந்தாவதாக அனுக்கிரக ஹிருதயத்திற்கு ஒருவர் இருக்கிறாரே. இவர் பண்ணியதை பார்த்து அவர் இதற்கும் ஒருபடி மேலே ஏதாவது பேர் வைத்து கொண்டு விட போகிறார். நமக்கு மேலே அவர் என்று காட்டுவதாக வைத்து கொண்டு விட போகிறார். நமக்கு மேல் எதுவும் இல்லை. சமம் என்று வேண்டுமானால் ஒருத்தரை சொல்லலாம் என்றால் அது சிவன்தான். ஐந்தொழிலுக்கும் மேலே நமக்கு பதியாக உள்ள சிவன். அந்த பெயரை இவர் வைத்து கொண்டு விட போகிறாரே என்று அம்பாள் நினைத்தாள். அதனால் அவரை கூப்பிட்டு, ஓய், உமக்கு ஒரு பேர் வச்சுக்கும், ஆனா சிவன்னு வச்சுடாதீர் என்று சொல்லி அனுப்பினாள். பெருமாளிடம் ரொம்ப பக்தியாக ஒரு பண்ணையார் வைஷ்ணவர் இருந்தார். அவரிடம் வேலை பண்ணி கொண்டிருந்த பண்ணையாட்களில் ஒருவன் பறைஜாதி. என்னப்பா பேரு என்று கேட்டார். பெருமாளு என்று அவன் சொன்னான். இவனுக்கு போய் இப்படி பேர் இருக்கே, இவனையா பெருமாள் என்று கூப்பிடுவது என்று அவருக்கு இருந்ததாம். வேறே பேர் மாத்திக்கோ என்றார். சுழுவுல அப்படி பண்ண முடியாதுங்களே, நாட்டாமையிலே சொல்லி பணம் கட்டி அப்புறம் எங்க சாமிங்களுக்கு ஆடு கோழி பண்ணித்தானே பேர் மாத்திக்க முடியும், ரொம்ப செலவாகுங்களே என்று அந்த ஆள் சொன்னான்.
என்ன ஆனாலும் நான் தரேன் என்று அவர் சொல்லி அவன் கேட்ட அத்தனை வராகனும் கொடுத்தனுப்பினார். அவனை பெருமாள் என்று கூப்பிடாமல் இருக்க வழி பிறந்தால் சரி என்று அவருக்கு பேர் மாற்றிக்கொண்டு அவன் திரும்பி வந்தான். என்ன புது பேர் வச்சுண்ட என்று கேட்டார். பெத்த பெருமாள் என்றானாம் அவன். பெருமாள் போய் பெத்த பெருமாள் என்று வசனமே சொல்வது. வைஷ்ணவர்களில் பரிபாசையில் பெருமாள் கோவில் என்றால் காஞ்சிபுரம், வெறுமனே கோவில் என்றால் ஸ்ரீரங்கம். ஆனால் ஸ்ரீரங்கநாதரை பெருமாளுக்கும் பெரிய அடைமொழி சேர்த்து பெரிய பெருமாள் என்பார்கள். பெரிய பெருமாள் அரங்கர் என்று திருப்புகழில் கூட வருகிறது. கருவின் உருவாகி வந்து என தொடங்கும் பாடல். பெரிய பெருமாள்தான் பெத்த பெருமாள். தமிழ் தேசம் பகுகாலம் தெலுங்குக்காரர்கள் ஆட்சியில் இருந்ததால் அநேக தெலுங்கு வார்த்தைகள் தமிழோடு கலந்துவிட்டன. அப்படி வந்ததுதான் பெத்த பெரிய என்று அர்த்தம். அனுகிரக ஹிருதயக்காரர் சிவன் என்று பெயர் வைத்து கொண்டுவிட போகிறாரே என்று அம்பாள் நினைத்து வேறே பெயர் வைத்து கொள்ள சொன்னதில்தான் இத்தனை கதையும் வந்தது. அவர் என்ன பண்ணினார், என்ன பெயர் வைத்து கொண்டார் என்பதை ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். சதா பூர்வ சிவ என்று. அப்படியென்றால் சதா என்ற அடைமொழியை முன்னாலே கொண்டுள்ள சிவன் என்று அர்த்தம். அதாவது சதாசிவன். அதுதான் அனுகிரக கிருத்தயத்திற்கான மூர்த்தி வைத்து கொண்ட பெயர். ஆனால் ஆச்சாரியால் ஏன் சதாசிவன் என்று இப்படி பிளெயினாக சொல்லாமல் சதா என்று முன்னாலே அடைமொழி சேர்த்து கொண்ட சிவன் என்று நீட்டி சொல்கிறார் என்றால் குறும்பாகத்தான் அப்படி பண்ணியிருக்கிறார். அம்பாளிடம் அம்மா என்றால் அவளிடம் கொஞ்சம் விஷமம் பண்ணினால்தானே அழகு என்பதால் குறும்பு பண்ணியிருக்கிறார். அவள் சிவன் பேராக இருக்கப்படாது என்று நினைத்து அனுகிரக கிருத்தயக்காரரிடம் அப்படி வச்சுக்காதீர் என்று சொல்லப்போக அவர் வெறும் சிவனில்லை, சதாசிவன், எப்போதுமே சிவன். எப்போதுமே சிவன் என்பதால் அதை ஒரு காலத்திலும் மாற்றிக்கொள்ளும்படி சொல்ல முடியாது என்கிற மாதிரி சதாசிவன் என்று பேர் வைத்து கொண்டு வந்து அவளை ஏமாற்றிவிட்டார். அவள் ஏமாந்த அந்த கதையை சொல்லி குறும்பு பண்ணணும். சப்டிலாக மறைமுகமாக சொல்லி படிக்கிறவர்களே இதென்ன இப்படி இருக்கே என்று யோசித்து காரணத்தை கண்டுபிடிக்கும்படி பண்ணினால்தான் அது இலக்கிய நயமாகும். படிக்கிறவர் மனசிலும் ஆழமாக இம்ப்ரெஸ் ஆகும் என்றுதான் பஞ்ச கிருத்தய மூர்த்திகளில் ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லிக்கொண்டு வரும்போது சதாசிவன் என்று நேராக சொன்னால் படிக்கிறவர்கள் அதை விசேஷமாக கவனிக்க மாட்டார்கள் என்பதால் அப்படி சொல்லாமல் சதா பூர்வ சிவன் என்று சொல்லி அதை விசாரிக்கப் போயே அம்பாள் ஏமாந்த கதையை எல்லாரும் தப்பாமல் தெரிந்து கொள்ளட்டும் என்றே இப்படி ஆச்சாரியால் போட்டிருக்கிறார்.
சொல்ல வந்த விஷயம் அம்பாளுக்கும் சுவாமிக்கும் எத்தனை விதமான ரிலேஷன் சொல்லி இருக்கிறது என்பது. திரிமூர்த்திகளில் ருத்ரனாகவும் ஈஸ்வரனாகவும் சதாசிவனாகவும் உள்ள சுவாமிக்கு அம்பாள் எஜமானியாயிருந்து அவர் சேவகராக இருக்கிறதாக இங்கே ஸ்லோகம் 24இல் ரிலேஷன்ஷிப் காட்டியிருக்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் முக்குணங்களுக்கு முத்தொழில்கள் மும்மூர்த்திகள் என்ற பொது அபிப்பிராயத்தையே ஆரம்ப ஸ்லோகங்களில் சொன்ன அபிப்பிராயத்தையே எடுத்துக்கொண்டு உன்னொருத்திக்கு பண்ணும் பூஜையே அவர்களுக்கும் பண்ணியதாகிறது. எப்படி என்றால் உன் சரணத்தில் அவர்களுடைய சிரஸ் இருக்கிறது. தங்கள் தலைக்கு மேலே அவர்கள் கையை கூப்பிக்கொண்டு அந்த தலையை உன்னுடைய சரணத்திலே சாய்த்து நமஸ்கரித்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கைகளான கூம்பின தாமரைகள் உன் சரணத்தில் அர்ச்சனை பண்ணிய புஷ்பங்களாக இருக்கின்றன. அந்த அர்ச்சனை புஷ்பங்களின் மேலேயும் மற்ற சகல பக்தர்களும் உன்னுடைய சரணத்தில் அர்ச்சனை செய்யும் புஷ்பங்கள் விழுந்துதானே ஆகணும். இப்படி உன்னொருத்திக்கு செய்யும் பாத பூஜையே திரிமூர்த்திகளின் சிரசுக்கும் கரத்துக்கும் செய்த பூஜையுமாகி விடுகிறது என்கிறார். பூஜிக்கிறவர்களே பூஜிக்கப்படுபவர்களுமாகி விடுகிறார்கள். இங்கேயும் திரிமூர்த்தியில் ஒருவரான சிவாம்சமான ருத்ரன் அம்பாளுக்கு பக்தராகவும் அவள் அவருக்கு தெய்வமாக இருக்கிறாள். அதோடு அவளுடைய குழந்தையாகவும் அவர் இருப்பதாக சொல்லலாம். எப்படி என்றால் திரயாணாம் தேவானாம் திரிகுண ஜனிதானாம் தவ சிவே என்று ஆச்சாரியார் சொல்கிறார். சிவா என்ற பெயரை அர்த்த புஷ்டியோடு போட்டிருக்கிறார். சிவம் சதுர்த்தம் என்று மாண்டூக்கியம் சொல்கிறது. திரிகுணங்களுக்கு மேலேயுள்ள துரியம் என்ற பிரம்ம நிலைதான் சதுர்த்தம். சிவமாக உள்ளபோது அது காரியமில்லாத பிரம்மம். சிவாவாக உள்ளபோது காரிய பிரம்மம். சிவம் திரிகுணங்களில் பட்டு கொள்ளாது. அதன் சித் சக்தி இச்சையாக கிளம்பி காமேஸ்வரியாகத்தான் திரிகுணங்களை பிறப்பித்து முத்தொழில்கள் என்ற கிரியைக்காக திரிமூர்த்திகளை அந்த திரிகுணங்களிலிருந்து பிறப்பித்தது. தவ திரிகுண ஜனிதானாம், உன்னுடைய திரிகுணங்களில் ஜனித்தவர்களே திரிமூர்த்திகள் என்கிறார். அப்படியென்றால் அவளுக்கு ஜனித்தவர்கள்தான் திரிமூர்த்திகளுக்கும் அவள் ஜனனி. சுவாமிக்கு அம்பாளை மாதாவாகவும் தத்துவ ரீதியில் சொல்வதுண்டு. ருத்ரனான தமோகுணமூர்த்தியாக அவர் இருக்கும்போது தத்துவம் அவ்வளவு புரியாதவர்கள் கூட புரிந்து கொள்ளும்படியாக ஒரு மூல சக்தியில் இருந்துதானே முக்குணங்கள் பிறந்து அவற்றுக்கு பெர்சானிஃபிகேஷனாக மும்மூர்த்திகள். அப்போது அந்த சக்தி அம்மாதானே என்று புரிந்து கொள்ளும்படியாக இருக்கிறாள். பாட்டி என்று கூட சொல்லலாம். சுவாமிக்கும் அவள் அம்மா என்பது பல பேர் சொன்னது, யாரும் சொல்லாதது. நான் நாவலாக சொல்வது பாட்டி என்று. முதலில் திரிகுணங்கள் துரிய பராசக்தியின் குழந்தைகளாக பிறந்தன. அந்த திரிகுணங்களின் குழந்தைகளாக திரிகுண ஜனிதானாம் என்று ஆச்சாரியால் சொல்கிறபடி பிறந்தவர்கள் திரிமூர்த்திகள் என்றால் அவளுக்கு பேர குழந்தைகள் தானே. இப்படி ஒரு ரிலேஷன் ருத்ர சிவனுக்கு அம்பாளுடன். அடுத்த ஸ்லோகத்தில் 26 மற்ற எல்லா தேவர்களும் முடிந்து போகிற மகா சம்ஹார காலத்திலும் அம்பாளோடு ரமித்து கொண்டிருப்பவராக சுவாமியை சொல்லியிருக்கிறது. அங்கே பஞ்சமூர்த்திகளுக்கும் கூட முடிவுதான். சம்ஹார ருத்ரனும் முடிந்து போகிற மகா சம்ஹாரம் அது. அதை பண்ணுவது டைரக்டாக பராசக்தியே. போதும் விளையாட்டு என்று துவைத பிரபஞ்சத்திற்கு அவள் அப்படியே கடை கட்டிவிடுகிற காலம் அது. அப்போது திரோதான அனுகிரகங்கள் பண்ணவும் ஏது இடம்? அதனால் சிவ சாமியர்களாகவே நினைக்கப்படுகிறவர்களில் 3 பேர், ருத்ரனும் மகேஸ்வரனும் சதாசிவனும். அப்போது முடிந்து போக வேண்டியதுதான். அம்பாளுடைய பஞ்ச பிரம்மாசனத்தை பஞ்ச பிரேதாசனம் என்றும் சொல்வதுண்டு. இவள்தான் அந்த 5 மூர்த்திகளுக்கும் வேலையும் அதற்கான சக்தியும் கொடுப்பது. இவள் அப்படி கொடுக்காவிட்டால் அவர்கள் வெறும் பிரேதத்துக்கு சமானந்தான் என்பதாலேயே அப்படி பேர் என்று சொன்னேன். ஞாபகம் இருக்கிறதோ இல்லையோ, அந்த வேலை கொடுக்காத ஸ்டேஜ் தான் மகா சம்ஹார காலம். அப்போதும் அந்த மகா சம்ஹாரத்தை பண்ணி பார்க்க வேண்டும் என்பதாக பண்ணுவது என்ற கிரியையும் பார்க்க வேண்டும் என்ற இச்சையும் பராசக்திக்கு இருப்பதால் அவள் காமேஸ்வரியாக இருக்கிறாள். அந்த நித்திய சுமங்கலிக்கு எப்போதும் பதி இருந்தேயாக வேண்டுமாதலால் காமேஸ்வரனும் இருக்கிறான். சிவாகாரே மஞ்சே பரமசிவ பரியங்க நிலையாம் என்று ரொம்ப முந்தி ஒரு ஸ்லோகத்தில் ஸ்லோகம் 8 சொன்னதில் பஞ்ச பிரேத அல்லது பஞ்ச பிரம்ம ஆசனத்தில் அம்பாளை மடியில் உட்கார்த்தி வைத்து கொண்டிருக்கும் அந்த பரமசிவன் இந்த காமேஸ்வரன் தான். அவர்களை ஆனந்தமாக சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிற தம்பதியாக இங்கே ஸ்லோகம் 26 காட்டுகிறார். சம்ஹாரத்திலே என்ன ஆனந்தம் என்றால் வெளியிலே அது கோரமாக தெரிந்தாலும் வாஸ்தவத்திலே அவர்கள் தங்கள் குழந்தைகளான சகல ஜீவ கோடிகளையும் கர்ம பாதையிலிருந்து விடுவித்து தங்களுக்குள்ளே இழுத்து வைத்துக் கொள்கிற காரியந்தானே அந்த ஆனந்தம்தான் ஒன்று தோன்றுகிறது. இங்கே மகா சம்ஹாரே அஸ்மின் விஹரதி சதி துவத் பதி ரசௌ மகா சம்ஹார காலத்தில் உன் பதி விகரணம் பண்ணுகிறார் என்று போட்டிருக்கிறார். விகரணம் என்றால் விளையாடி சந்தோஷப்படுவது, கூடி கழிப்பது என்ற அர்த்தத்தில் இத்தனை நாளை சொன்னேன். அது மட்டுமில்லாமல் அந்த வார்த்தைக்கே சம்ஹாரம் என்றும் அர்த்தம் உண்டு. ஹரணம், அபகரணம், சம்ஹரணம், விகரணம், அபகாரம், சம்ஹாரம், விகாரம் என்ற எல்லா வார்த்தைகளையுமே பொதுவாக நாம் சம்ஹாரம் என்று சொல்கிற வார்த்தைக்கு பதிலாக போடலாம். அப்படி இங்கே காமேஸ்வரன் மட்டுமே, காமேஸ்வரியை சேர்த்து கொள்ளாமல் அவன் மட்டுமே மகா சம்ஹாரம் செய்கிறான் என்பதைத்தான் துவத்பதி விகரதி என்று சொல்லியிருக்கிறார் என்று கூட ஒரு அர்த்தம் பண்ணலாமோ என்று தோன்றுகிறது. அம்போலோடு கூட சேர்ந்து அவன் சம்ஹார விளையாட்டு செய்கிறான் என்றோ அல்லது சம்ஹாரத்தின் பிரஸ்தாபமில்லாமல் அவன் பாட்டுக்கு பத்தினியோடு ரமித்து விளையாடுகிறான் என்றோ காட்ட ஸ்லோகத்தில் வார்த்தை இல்லை. அந்த மகா சம்ஹாரத்தின் போது இந்த உன் பதி விகரணம் பண்ணுகிறான் என்று மட்டும்தான் வாக்கியம் இருக்கிறது. மகா சம்ஹாரே அஸ்மிந்த விகரதி சதி துவத் பதி ரசௌ, அதனால் அவனேதான் அந்த சம்ஹாரத்தை பண்ணுகிறான் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்ள நன்றாக இடம் கொடுக்கிறது. இப்படி எதற்கு அர்த்தம் பண்ணுகிறேன் என்றால் அம்பாளுக்கு பரிந்து கொண்டுதான், அவளுக்கு நல்ல பேர் வாங்கி வைப்பதற்குத்தான். வெளிப்பார்வைக்கு கோர கிருத்தயமாக தெரியும் மகா சம்ஹாரத்தை அவள் பண்ணவில்லை. திட்டம் அவளுடையதான் என்றாலும் எக்ஸிக்யூசன் அதுதானே குரூரமாக தெரிகிறது. அது அந்த தாயாருடையதில்லை. சிருஷ்டியில் இதுவரை அந்த ராணிக்கு உப்புக்கு சப்பானி ராஜாவாகவே இருந்திருக்கும் காமேஸ்வரன் இப்போது சிருஷ்டியை முடிக்கும்போது மட்டும் நன்றாக அதிகாரம் பெற்று அவன்தான் அதை பண்ணுவது என்று காட்டி அவளுக்கு நல்ல பேர் வாங்கி வைப்பதற்குத்தான் இப்படி அர்த்தம் பண்ணினேன். எனக்கு லலிதா சகஸ்ரநாமத்தின் சப்போர்ட்டே இருக்கிறது. அதனால் யாரும் இவர் என்ன இஷ்டப்படி அர்த்தம் பண்ணுவது என்று கேட்க முடியாது. சகஸ்ரநாமத்தில் என்ன இருக்கிறது? மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினி என்று இருக்கிறது. மகாகல்ப மகா தாண்டவம் என்பதை அத்தனை கல்ப காலங்களும் முடியும் பிரளயத்தின் போது மகேஸ்வரன் ஆடுகிற பெரிய ஆட்டம் என்றும் அர்த்தம் பண்ணலாம். அல்லது மகேஸ்வரனால் மகத்தான முறையில் கல்பனை பண்ணப்பட்ட மகா பெரிய பிரளய கூத்து என்றும் அர்த்தம் பண்ணலாம். கல்பனை கற்பனை என்றால் நாம் நினைக்கிறபடி வெறும் இட்டுக்கட்டல், இமேஜினேஷன் என்று அர்த்தமில்லை. நன்றாக திட்டம் போட்டு காரியமாக பண்ணுவதும் கல்பனைதான். அப்படி மகேஸ்வரனே தான் மகா பிரளயத்தை பண்ணுகிறான் என்று அர்த்தம் சொல்லலாம். இங்கே மகேஸ்வரன் என்றால் திரோதான மூர்த்தி என்று அர்த்தமில்லை. இந்த சந்தர்ப்பத்தில் அந்த அர்த்தம் கொஞ்சம் கூட பொருந்தாது. மகிமை வாய்ந்த ஆளும் பிரபுவாக இருப்பவன் என்பதே இங்கே மகேஸ்வரனுக்கு அர்த்தம். இப்படி அவன் அவன் மாத்திரமே மகா பிரளயத்தில் விகரணம் பண்ண அம்பாள் வெறுமனே அதை பார்த்து கொண்டு மட்டும் சாட்சியாய் இருக்கிறாள் என்பதுதான் மகேஸ்வர மகாகல்ப மகா தாண்டவ சாட்சினிக்கு அர்த்தம். ஆக இது ஒரு புது ரொம்ப வினோதமான, பொதுவாக சொல்வதற்கு நேர்மாறான ரிலேஷன். அம்பாளுக்கும் ஈஸ்வரனுக்கும் இடையில் பொதுவாக சொல்வதென்ன? அவள்தான் காரியம் பண்ணுபவள். சிவன் சாட்சி மாத்திரமாக பார்த்து கொண்டிருக்கும் ஆத்ம ஸ்வரூபம் என்பதுதான். இங்கேயோ அவன்தான் காரிய சக்தியாக மகா சம்ஹாரம் செய்ய அவள் சாட்சியாய் இருக்கிறாள். முத்தொழிலில் வருவதான ருத்ரன் செய்யும் சம்ஹாரத்திற்கு மேலே அந்த ருத்ரனும் சம்ஹாரம் செய்யப்படும் மகா சம்ஹார சமாச்சாரம் இப்படி இருக்கிறதென்றால் ஐந்தொழில் பஞ்சகிருத்தயம் என்று ஒன்று பார்த்தோமே, அது விஷயமாகவும் இதே போல சுவாமிதான் காரிய சக்தி, அம்பாள் சாட்சி மாத்திரமே என்று சிதம்பரத்தில் சைவ சேத்திரங்களிலேயே முதலாவதாக உள்ள மகா சேத்திரத்தில் பண்ணி இருக்கிறது. பஞ்ச கிருத்தய பரமானந்த தாண்டவம் என்பதாக 5 தொழில்களையுமே நடராஜாதான் அங்கே பண்ணுகிறார். ராஜா என்றால் அதிகாரமுள்ள அசல் சாவரின் ராஜாவாகவே அவர் அங்கே ஒரே கூத்து அடித்து அமர்க்களப்படுத்தி கொண்டு இருக்க, பராசக்தி தன்னுடைய சக்தியை எல்லாம் அடக்கி கொண்டு பரம சாந்தையாக இருக்கிற இடமே தெரியாமல் இருப்பாள். ஐயா ஐயா என்று அங்கே எஜமானருக்குத்தான் விசேஷம் எல்லாம். எதிர்வெட்டாக அம்மா அம்மா என்று அவளுக்கே முதலில் பூஜை நைவேத்தியம் அவர் பேக்ரவுண்டில் என்று மதுரையில் இருக்கிறது. ஒரு கிரகத்தில் புருஷன் வைத்தது சட்டமா அல்லது பெண்டாட்டி தான் நாட்டாண்மையா என்று கேட்பதற்கு சிதம்பரமா மதுரையா என்றே கேட்பதுண்டு. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின்குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவ அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.